வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டி ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. கொங்கநகரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மேலே சைடு வந்து தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டுக்கு தெம்பர் சைடும் தோப்பு தான் இருக்குதுங்க. கிழவு சைடு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. அந்த தோப்பு பக்கத்தில் தான் வந்து கட் ரோடுங்க. நம்ம அந்த கட் ரோட்லேருந்து ரெண்டாவது காடுங்குது. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தடன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி அகல மண் தடங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த லேண்டு மட்டும்தான் எம்டி லேண்டாக சும்மா கிடக்குதுங்க. அப்படியே நம்ம வாங்கி கிணறு சர்வீஸ் நம்ம தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. ஏன்னா பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்பு தான் இருக்குது இந்த ஏரியாவில். நம்ம காட்டோட்டியே கிழவு சைடு பார்த்தீங்கன்னா இளங்கண்ணுங்க. இது தெம்பர் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்கிற மரங்க. நல்லா தண்ணி ஆகுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இங்கேருந்து பெதப்பம்பட்டி ஒரு மூணு கிலோமீட்டருங்க. கொங்கல் நகரம் வந்து ஒன்றரை கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சியிலேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வடவர் சைடு மட்டும் ஒரே ஒரு சைடு மட்டும் பென்சிங் வந்துருங்க. மற்ற சைடு நம்ம தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. பூமி வந்து ஒரே ஸ்கொயராக வந்துருங்க, பாக்ஸ் ஆட்டுங்க. வாங்கி கிணறு வெட்டி போர் நோட்டி சர்வீ சர்வீஸ் வாங்கிட்டோம்னா தாராளமாக விவசாயம் பண்ணலாங்க. தோப்பு பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கராவின் விலை பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.